Aanmeegam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோன்னா, இப்போ கூடிய சீக்கிரம் வரப்போகுது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சினாலேயும் சந்தோஷங்களும் இருக்குது, பயமும் இருக்கும். அது மாதிரி இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழாம் தேதி மகரத்தில் வந்து கும்பத்துக்கு வந்தார். அவிட்டம் மூணாம் பாதத்தில் வந்து கும்பத்தில் இப்போ ஒரு ஜனவரி இருபத்தி மூணு பதினேழாம் தேதியிலிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தெட்டு வரைக்கும் கும்பத்தில் இருந்தார். இன்னும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனத்தில் புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு போகிறார். அப்புறம் அந்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகும்போது எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும்? சனி இப்போ நல்லவரா கெட்டவரா, பயமா? சனியனால எல்லாரும் பயப்படுவாங்க. ஏழரை சனியனா பயப்படுவாங்க, அஷ்டம சனியன்னா பயப்படுவாங்க, கண்ட சனி கண்டக சனி எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க. இதில் நல்ல சனி இருக்குது, கெட்ட சனி இருக்குது. சில பேருக்கு ஏழரை சனி சங்கடங்களையும் கொடுத்துருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய கொடீஸ்வரம் ஆனவன் பூரா முக்கால்வாசி பேர் ஏழரை சனியில் தான் இருக்கிறாங்க. அப்புறம் ஏழரை சனியில் நல்ல சனி இருக்குது, நல்ல ஏழரை சனி இருக்குது, கெட்ட ஏழரை சனியும் இருக்குது. இப்போ இந்த ஏழரை சனி யார் யாருக்கு நல்லா இருக்கும், யார் யாருக்கு கொஞ்சம் கஷ்டப்படுத்துமுங்கிறத அதை பற்றி விலாவாரியாக நம்ம பார்க்கலாம். ஏழரை சனி. இப்போ இந்த ஏழரை சனி மேச ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அதை பற்றி பேசுவோம். இப்போ மேச ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மூணு நட்சத்திரம் இருக்குது. இப்போ இது வரைக்கும் எந்த தொடர்பு இல்லாமல் இருந்த மேச ராசிக்கு இப்போ தான் ஏழரையே வருது. இது வந்து இப்போ தான் ஆரம்ப ஏழரை. இந்த ஏழரை ஆரம்ப ஏழரை ரெண்டரை வருஷமும், பிறகு ஜென்ம ஏழரை ரெண்டரை வருஷமும், பாத ஏழரை ரெண்டரை வருஷமும், மொத்தம் ஏழரை வருஷம் இருக்கும். அப்புறம் அந்த மேச ராசிக்கு இப்போ வர்ற ஏழரை நல்லா இருக்குமா நல்லா இல்லையா? பொதுவாக ஏழரைன்னா கொஞ்சம் சங்கடங்கள் இருக்குங்கிறது எல்லாருடைய பொதுவான கருத்துக்கள். இதில் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நடு வயது உள்ளவர்களுடைய தகப்பனாருக்கு உடல் ரீதியாக சில தொந்தரவுகளை கொடுக்கும். அதே மாதிரி இடம் மாற்றங்கள் கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் விற்காமல் இருந்த இடங்கள் அது விற்று கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். கடன் பட்டவர்கள் கடன்லேருந்து மீள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கடன் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது எதை வச்சு சொல்கிறேன்னா சில ஜாதகத்தினுடைய திசை அமைப்பில் வச்சு சொல்ல வேண்டியது இருக்குது.
இப்போ நல்ல திசை நடந்தால் பெருசாக பாதிக்காது, கொஞ்சம் நமக்கு பாவ திசையில் இருந்தால் பாதிக்கும். இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் மெயினான பிரச்சனை என்னன்னா உடலை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடலை பார்த்துக்கோங்க. நடு வயதில் உள்ள இளைஞர்களாக இருந்தால் அவர்களுடைய தகப்பனாருடைய உடலை பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த மேசராசி அன்பர்கள் ஏழரை சனி வந்தோன்னே ரொம்ப கஷ்டப்படும்னு நினைக்க வேண்டாம். இடமாற்றங்கள் உண்டு, முன்னேற்றங்களும் உண்டு. அதனால் பெரிய பயம் என்பது மேசராசிக்கு இல்லை. என்னை பொறுத்தளவில் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் மேசராசிக்கு கொடுக்கலாம் நன்மைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்கள். ரிஷபராசியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அடுத்து ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் ரெண்டு பாதம் இருக்குது. அப்புறம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி எப்படி இருக்கும்? பொதுவாக அந்த சனி எப்படின்னா ரிஷபத்துக்கு பொதுவாக ஒரு நட்பு கிரகம். இப்போ ரிஷபத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார். அப்புறம் இருக்கிறதுல இந்த சனி பெயர்ச்சி சூப்பர். சனி பெயர்ச்சி யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துக்கு தான். ஏன்னா ரிஷபத்துக்கு உண்மையிலே நட்பு கிரகமும் சனி. அதே சனி லாபம்ங்கிற பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. பொதுவாக இந்த பாவ ராகுவோ சனியோ மூணு ஆறு பதினொன்னில் இருந்தால் யோகம்னு சொல்லுவாங்க. இவர் கரெக்டாக பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு. இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது அதிக லாபம் பெற போகிற ஒரே ராசி ரிஷபராசி தான். அதனால ரிஷபராசி அன்பர்கள் இந்த சனி பயிற்சியை நல்லா பட்டாசு வெடிச்சு கொண்டாடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்து மிதுன ராசி நண்பர்களுக்கு. இப்போ மிதுன ராசிக்கு இந்த சனி எப்படி இருப்பாரு? சனி எப்படி இருப்பாருன்னா இருக்கிறத விட நல்லா இருப்பார். சூப்பராக இல்லாட்டாலும் இருக்கிறத விட நல்லா இருப்பார். இது வரைக்கும் எங்க இருந்தாரு? ஒன்பதாம் இடத்துல இருந்தார். இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். பத்தாம் இடங்கிறது ஜலம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வர்றாரு. அப்படின்னா மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானம். ஆனால் வெளிநாடு போக முடியாதவங்களுக்கு வெளிநாடு போகிறது, வெளிநாடுகளில் போய் கல்வி கற்பாதவர்கள் கல்வி கற்கிறது, அதே மாதிரி இந்த இடம் வாங்கி தனி வீடு தனி குடித்தனம் போகிறவங்க இதில் போகிறது, இதெல்லாம் இவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் இருக்குது. மூணு நட்சத்திரத்துக்கு பெரிய பாதகங்கள் கிடையாது. இருக்கிறத விட இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ரெண்டே கால் வருஷத்தை விட வரப்போகிற ரெண்டரை வருஷம் ஓரளவு நல்லா இருக்கும். அதனால தொழிலை ஸ்டெடி தொழிலை ஸ்டெடி பண்ணுறதுக்கான நேரம் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. அப்படின்னா யாரோ நடத்திக்கிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு தொழில் இல்லாமல் இருப்பீங்க, நடத்த முடியாமல் அந்த தொழிலை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படின்னா என்னாச்சு, நம்ம தன்னால் கையில் பணம் விழுந்த மாதிரி நம்ம தொழிலை ஆரம்பிக்காம யாரோ நடத்திக்கிட்டு இருந்த தொழில் நம்மகிட்ட கிடைக்கும், அது சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த ரெண்டு ரெண்டரை வருஷ காலம் படிப்படியாக கூட்டிகிட்டே போவீங்க. ரிஷபராசிக்கு வந்த மாதிரி இவருக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது சூப்பராக ரெண்டரை வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் சூப்பராக இருக்கும். அதனால மிதுன ராசிக்காரங்களுக்கு மோசம் இல்லை, நல்லா இருக்கு.
அடுத்து கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு தான் ரொம்ப சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் கடகராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. நீங்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போதே முக்கால் பர்சன்ட் கடகராசிக்காரங்களை எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு ரெண்டே கால் வருஷம் நல்லா இருக்கான்னு கேட்டால் யாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்க முடியாது. ஆயிலிய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்க, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயிலி, இந்த நாலு நட்சத்திரக்காரங்களும் இந்த ரெண்டரை வருஷ காலம் கடன்படார். அதை சொன்னால் கடன் கட்டுறதுக்கு கடன் வாங்குவாங்களாம். கடன் படுறதே கஷ்டம், அந்த கடனை கட்டுறதுக்கு கடன் படுவாங்களாம். அப்படி பட வச்ச திசை தான் நாலு தான் இந்த ரெண்டரை வருஷம் கடகராசிக்காரங்களுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். அந்த கடகராசிக்காரங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் அந்த சனி அந்த இடத்துல இருந்து சிம்மத்துக்கு போறார். ஏன்னா பொதுவாக இந்த ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ கண்டக சனிகளோ இதெல்லாம் என்னன்னா கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக பாதிக்கும். இப்போ இந்த கடகத்துக்கு அவ்வளோ பாதிச்சது. நானும் நானும் இங்கே ஒரு astrology தான், இங்கே ஏகப்பட்ட ஜாதகங்கள் பார்க்குறேன். டெய்லி ஐம்பது பேர் வர்றாங்க. அதில் எப்படியும் ரெண்டு ஜாதகம் மூணு ஜாதகம் கடகராசிக்காரங்க வருவாங்க. வர்றவங்க யாராவது நல்லா இருக்குன்னு சொல்றது கிடையாது. அவ்வளோ கஷ்டம், குடும்ப ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதாரத்தை படு அது அதால பாதாளத்துக்கு போய் லவ் ஃபெயிலியர் ஆனது, குடும்பத்தில் பிரிவினைகள் உண்டாக்குனது எல்லாமே பண்ணி கொடுத்தது இந்த கடகராசி. அந்த கடகராசி அன்பர்களுக்கு பெரிய தூக்கு தண்டனையிலேருந்து விலக்கு விட்டு கொடுத்த மாதிரி இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசிக்கு அஷ்டம சனி முடியுது. அப்படின்னா முடிஞ்சா எப்படி இருக்கும்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கடகராசி நண்பர்கள் அஷ்டம சனி மார்ச் இருபத்தொம்போதோட முடியுது. இனிமேல் நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாகனம் சம்மந்தப்பட்டது, அயல்நாடு போகிறது, அதேமாதிரி பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த தடைகள் எல்லாம் நீங்கி சுபிட்சம் பெறுவீர்கள். இதுதான் கடகராசி நண்பர்களுக்கு சந்தோஷத்தை சொல்கின்றேன். அடுத்து சிம்ம ராசி நண்பர்களுக்கு இப்போ என்ன ஆச்சு, கடகத்தை விட்டாச்சு, இப்போ சிம்மத்துக்கு வந்திருக்காரு. அஷ்டமத்து சனி. பொதுவாக அஷ்டம சனியில கொஞ்சம் கவனங்கள் தேவை. இந்த கட்ட ரீதியாக பார்க்கும்போது மேசத்துலேருந்து பார்க்கும்போது அஞ்சாவது ராசி சிம்மம் வந்து அஞ்சாவது ராசி. இந்த சிம்மத்துக்கு வரும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும்னால் கல்வி ஸ்தானத்தில் குறைபாடுகள் உண்டாகும். இப்போ சிம்மராசி குழந்தைகள் படிப்பில் ஞாபக மறதிகள் உண்டாகும். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறதுக்கான இவங்க ஒன்று நினைச்சிருப்பாங்க, நடக்கிறது வேற ஒன்று நடக்கும். ஆனால் மெயின் இந்த கல்வி சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பாதிப்புகள் வரும். அதே மாதிரி இந்த தலைவலிகள் வர்றது, கண்ணாடி போடுறது, அதே மாதிரி கண் பார்வைகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சிம்ம ராசிக்கு வரும். அப்புறம் இந்த சிம்ம ராசிக்கு கல்வியும் உடல் ரீதியாக, உடல் ரீதியானு கூட சொல்ல முடியாது, தலை தலையில் உள்ள பிரச்சனைகள், அது கண், தலைவலி, மூக்கு வலி, காது வலி, இதெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இதை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உடம்புக்கு இதெல்லாம் வராமல், தலைக்கு, காதுக்கு, கண்ணுக்கு இதெல்லாம் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. கல்வியை வந்து ஞாபகம் மறதி இருக்கும், அதிகமாக படிப்பாங்க. சின்ன சின்ன எக்ஸாமெல்லாம் நல்லா மார்க் எழுதுவாங்க. ஃபைனல் எக்ஸாம் போகும்போது மார்க் குறைஞ்சிரும். அதனால் என்ன சொல்கிறான், கிரகங்கள் உறங்கும் நேரம் எதுவென்று சொல்லன்னா பிரம்ம மூர்த்தம் என்றான். அப்புறம் நாலு டு ஆறு, இந்த நாலு டு ஆறு படிச்சீங்கன்னா நீங்கள் பகல் பூரா பத்து மணி நேரம் படிக்கிறது சரிதான். காலையில் அஞ்சு டு ஆறு இல்லை நாலு டு ஆறு ஒரு மணி நேரம் படித்தா போதும், அப்படியே மனசில் தங்கும். அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் சரி செய்து கொண்டால் இந்த அஷ்டம சனி பெரிய பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி இந்த சூரிய சிம்மராசியில் உள்ளவங்கெல்லாம் கூடிய மட்டும் கடைசி சனி கடைசி சனி நம்ம சனீஸ்வரன் கோயில் எங்கே இருக்குதோ, சிவன் கோயிலில் உள்ள சனீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இல்லை கிரகங்களுக்கு நடுவில் இருக்கிற சனீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதுக்கு வேற ஒன்றும் இல்லை. காகத்துக்கு தயிர் சாதத்தில் எள்ளை போட்டு காகத்துக்கு தானம் கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரம். மற்றபடி சிம்மராசிக்காரர்கள் பெரிய பயம் வேண்டாம், இருந்தாலும் கவனம் தேவை. உடலும் கல்வியும் மனதும் கவனம் தேவை. இப்போ அடுத்து வந்து கன்னிராசி. இந்த சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு எப்படி இருக்கும், நடந்து முடிஞ்சது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கும்? இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தது கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்தது. ஆறாம் இடத்துல இருக்கும்போது கன்னிராசிக்கு பெரிய லாபமும் இல்லை, நட்டமும் இல்லை, பெரிய பாதிப்பும் இல்லை, சூப்பரும் கிடையாது. இப்போ எங்கே வர்றாருன்னா கரெக்டாக ஏழாம் இடத்துக்கு வர்றார். இந்த ஏழாம் இடத்துக்கு கன்னிராசிக்கு வரும்போது நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்கும்னா, தனியாக தொழில் செய்தவர்கள் கூட்டு தொழில் செய்வார்கள், தொழிலே இல்லாமல் இருப்பவர்கள் கூட்டு தொழில் செய்வார்கள். அதே மாதிரி மனைவியுடைய ஆரோக்கியங்கள் கொஞ்சம் பாதிக்கக்கூடும், அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் இந்த கூட்டு தொழில் நல்லா இருக்குமானா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த இரும்பு சம்மந்தப்பட்டது, ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி இந்த வாட்டர் can போடுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி என்ன மாதிரி astrology சொல்கிறவங்களுக்கு இந்த கன்னிராசி ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, புதனுக்கும் சனிக்கும் ஒரு நட்பு உண்டு. அதனால இந்த சனி எங்கே இருந்தாலும் இந்த கன்னிராசி பெருசாக பாதிக்காது. அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். ஏழாம் இடம்ங்கிறது சம சப்தாதிபதி, கூட்டு சம்மந்தப்பட்ட தொழில், நண்பர்கள், மனைவி, இதெல்லாம் அந்த ஏழாம் இடத்துக்கு தான் வரும். அப்புறம் இந்த இடங்கள்ல வந்து சில தொந்தரவுகள் இருக்கலாம். இருந்தாலும் கூட இப்போ மனைவிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கும். ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் வந்து கொஞ்சம் பிரிவார்கள். இல்லாத நம்ம புதிய நண்பர்கள் இதில் உள்ள வருவாங்க. புதிய நண்பர்கள் யாருன்னா கூட்டு தொழில் செய்யறதுக்காக புதிய நண்பர்கள் வருவார்கள். ஆல்ரெடி இருக்கிற நண்பர்கள் கொஞ்சம் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் நீங்கள் முன்கூட்டியே அதை நீங்கள் அவங்களுடைய குணநலங்களை அறிஞ்சு கொண்டு ஒதுங்கிக்கோங்க, இல்லைன்னா நிதானிச்சுக்கோங்க. இதுதான் கன்னிராசி அன்பர்களுக்கு சொல்ல வேண்டியது. மற்றபடி கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய பாதிப்பில்லை, நன்றாக இருக்கும்.
அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு, துலா ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இப்போ துலா ராசிக்கு எங்கே வர்றாரு? ஆறாம் இடத்துக்கு வர்றார். பொதுவாக சனிக்கு ஒரு அமைப்பு உண்டு. மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் சனி நல்லவர் தான். அது கோச்சாரமாக இருந்தாலும் சரி, பிறப்பின் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு சனி வரும்போது பெருசாக பாதிக்காது. இப்போ துலா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வராரு. அப்புறம் துலா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இன்னொரு ஒரு ஒரு வேற்றுமைகள் உண்டு. ஏன்னா அது குருவுடைய வீடு, இது சுக்கிரனுடைய வீடு, தேவகுரு அசுரகுரு அம்மாங்க. அப்புறம் அந்த இடத்துக்கு போது சனி நல்லவராக இருப்பார், அந்த இடம் கொஞ்சம் கட்டாடமாக இருக்கும். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. அவங்க கூட எங்கேயாவது போனோம்னா அங்கே சிக்கல் வரும். அவங்க நம்மகிட்ட வந்தால் நல்லா இருக்கும், நம்ம அவங்களுக்கு பின்னாடி போனால் மாட்டிக்கிடுவீங்க. அதனால இனி இந்த இந்த துளாராசி நண்பர்கள் வந்து ஏதாவது பண்ணணும்னால், இல்லை யாருடைய கூட்டு சேரணும்னால், இல்லை ஏதாவது எது பண்ணணும்னா உங்கள் இடத்துக்கு வச்சு பண்ணுங்க. அவங்க இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒன்று சிக்கல்கள் வரும். ஒன்று. அடுத்து என்ன செய்கிறாங்க, ஆறாம் இடம் சத்ரு, ருணம், ரோகம், பிணி, பீடைகள் இதெல்லாம் வருமானா கண்டிப்பாக வராது. இருக்கிற பிரச்சனைகள் இந்த இதெல்லாம் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி முடிகிறதுக்குள்ள, இந்த சனி பெயர்ச்சி வந்து இந்த சனி ரெண்டரை வருஷ காலம் முடிகிறதுக்குள்ள இந்த வயிறில் உள்ள பிரச்சனைகளை ஆபரேஷன் பண்ண வேண்டியது, குடல் இறக்கம், பித்தப்பை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சரி செய்யக்கூடிய நேரம் தான் இந்த சனி பெயர்ச்சி. அப்புறம் ரொம்ப பேர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பாங்க, பித்தப்பையில கல் இருக்கம்மாங்க, இல்லை குடல் இறக்கம் இருக்கம்மாங்க, இல்லை அல்சர் இருக்கம்மாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைப்பாங்க, போக முடியாது. இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்யறதுக்கான நேரம் தான் இந்த சனி பெயர்ச்சி. விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? விருச்சிகத்துக்கு எங்க வர்றாருன்னா சனி நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. இப்போ நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது இந்த விருச்சிகம் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடு, குரு வீட்டுக்கு சனி போறார். இந்த வீடுகள் ரெண்டு நட்பு வீடுகள். இங்கிருந்து பார்த்தா ஒன்பது, இங்கிருந்து பார்த்தா அஞ்சு. எப்படின்னா மீனத்திலிருந்து பார்த்தா ஒன்பதாம் வீடு விருச்சிகம், விருச்சிகத்திலிருந்து மீனத்தை பார்த்தா அஞ்சாம் வீடு. இது நட்பு வீடுகள். வீடுகள் நன்றாக இருக்கு. கிரகங்களுடைய தன்மைகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்த இடமும் பார்க்கும் இடமும் நாசம் அம்மாங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் சேரக்கூடாது. சேர்ந்து ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் சேர்ந்து எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தை காலி பண்ணிடும். அப்புறம் இப்போ செவ்வாய்க்கும் இந்த சனிக்கு இங்கே எப்படி இருக்கும்? அப்புறம் குரு வீட்டில் இருக்கிறதுனால ஒரு ப்ளஸ்ஸு, சனி அஞ்சாம் இடத்துக்கு வர்றதுனால இதே சொன்ன சிம்மத்துக்கு சொன்ன மாதிரி தான் கல்விகளில் பிரச்சனை வரும். அப்புறம் உயர்கல்வி படி படிக்கிறத பிரச்சனை வரும். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி தாய் மாமனுக்கும் இவர்களுக்குள்ள உறவுகள் குறையும். உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வரும். இதெல்லாம் இந்த விருச்சிகத்துக்கு கொடுக்கும்.
அப்படின்னா இதெல்லாம் மீறி தான் நீங்கள் விருச்சிகக்காரங்களுக்கு செயல்படணும். மற்றபடி நீங்கள் தொழிலோ மற்ற விஷயங்களோ பொருளாதாரமோ பெரிய பாதிப்புகள் இருக்காது. தடைபடும் இருக்கேன். இப்போ கல்விக்கு உயர்கல்வி படிக்கணும், ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேணும், தாரம் தாரமாக கரெக்டாக நாளைக்கு ஃபீஸு கட்டும் போது கேட்டீங்கன்னா இன்னைக்கு இல்லை அடுத்த வாரம் தரமாங்க. அன்னைக்கு நீங்கள் ஓடிட்டு அலையணும். உங்கள் பணம் தான், உங்களுக்கு வர வேண்டிய பணம் தான் வரும், அங்கே வராது. அப்படி இதை மாதிரி சிக்கல்கள், சின்ன சின்ன சிக்கல்கள் விருச்சிக ராசிக்கு வரும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த தனுசுல என்னன்னா மூலம், பூராடம், உத்திராடம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல உத்திராடம் மட்டும் ஒரு பாதம் இருக்கு, மற்றது பூரா முழு பாதங்கள் இங்க இருக்குது. இப்போ மூணாம் இடத்துல உள்ள சனி வந்து நாலாம் இடத்துக்கு போறார், குரு வீட்டுக்கு போறார். இப்போ இவர் தனுசு யாரு? இவரும் குரு, அங்கேயும் குரு. இப்போ நாலாம் இடத்துக்கு போகும்போது வீடு, வாகனம், நிலம், பூமிகள் கண்டிப்பாக வாங்குவீர்கள். கெட்ட முடியாம இருப்பீங்க ரொம்ப நாளா, கண்டிப்பா கொடுக்காம இருப்பாங்க. இடம் பூர்வீகத்துல கொடுக்காம இருப்பாங்க, அண்ணன் தம்பி கொடுக்காம இருப்பாங்க, இல்லைன்னு ஒரு இடத்துல அட்வான்ஸ் போட்டிருப்பீங்க, அது முடியாம இருக்கும். இந்த இடங்கள்லாம் முடியும், வீடும் கட்டுவீங்க, அதனால பாதிப்புகள் இல்லை. இதுல என்ன வரும்னா, கல்யாணம் முடிச்சவங்களா இருந்தா கண்டிப்பாக உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய தாயாருக்கும் சில சங்கடங்கள் வரும். அது எல்லா வீட்டில் வர்றதுதான் மாமியாருக்கு மருமகளுக்கு. இருந்தாலும் நட்பா இருக்கிற அந்த மாமியார் மருமகளுக்கு கூட சின்ன சின்ன சங்கடங்கள் வரும் இந்த தனுசு ராசிக்கு. மற்றபடி இந்த தனுசு ராசியை வச்சு பார்க்கும்போது சனிக்கு வீடு கொடுத்த குருவும் இவர்தான், ராசியும் குரு தான். அதனால இவங்க பயப்பட வேண்டாம். இவங்களுக்கு என்ன ஒரு பிளஸ் நடக்கும்னா, எதிர்பாராத சில முன்னேற்றங்கள் வரும். அது ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பூமிகள் வரும். இல்லைன்னா சும்மா வாங்கி போட்டிருப்பாங்க, அது விலையே இல்லாமல் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரோடு வரும், இல்லைன்னா பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வரும், பெரிய கட்டடங்கள் வரும். இப்படி திடீர் திடீர்னு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சந்தோஷம் என்று சொல்லி முடிக்கிறேன். அடுத்து வந்து மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அப்புறம் சனி யாரு? மகரத்துக்கு அதிபதி. அப்புறம் இந்த இதே சனி எங்க இருக்கிறாருன்னா ரெண்டாம் இடத்துல கும்பத்துல இருந்தார். இப்போ மூணாம் இடத்துக்கு மீனத்துக்கு வந்துட்டார். அப்புறம் இந்த மகர ராசிக்கு சனி எப்படி இருப்பார்? அப்புறம் சனிக்கும் மகரத்துக்கும் அந்த கும்ப மகரத்துக்கும் மீனத்துக்கும் நட்பு உண்டானா பெரிய பாதிப்புகள் இல்லை. இங்க என்ன பிரச்சனைகள் வருமா, இளைய சகோதரர்கள் இருக்காங்கல்ல, இவருடைய மகர ராசிக்காரங்களுடைய இளைய சகோதரர்கள், அவர்கள் நாடு விட்டு நாடு போறது, தேசம் விட்டு தேசம் போறது ஏற்பாடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்க கடன் வாங்கி சப்போர்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு திருமணத்துக்காக கடன் வாங்கி சப்போர்ட் பண்ணுவீங்க. இப்போ நல்ல காரியத்திற்காக கடன் வாங்கக்கூடிய நேரம் தான் இந்த மகர ராசிக்கு. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, இத்தனை வருஷமா நடந்துக்கிட்டு இருந்த ஏழரை மொத்தத்துல முடியுது.
அப்புறம் ஏழரை முடிஞ்சால் எப்படி இருக்கும்? இப்போ ஏழரை இதில் என்ன உங்களுக்கு ப்ளஸ்ன்னா, ஏழரை முடிஞ்ச உடனே ஒரு நல்லது பண்ணுவாரம்மாங்க. அப்புறம் இந்த ஏழரை முடிஞ்ச உடனே என்ன நல்ல போகுது? தம்பியை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், இல்லை தம்பிக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லை தங்கச்சி கல்யாணம் பண்ணலாம், சொத்துக்கள் வாங்கலாம். அதே மாதிரி தைரியம் வரும். அப்புறம் இது வரைக்கும் உங்களுக்கு தொழில் வந்து தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு இருக்கும், ஒரு பெர்மனண்ட் ஆகாமல் இருக்கும், டெம்பரவரியாக இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. மூணாம் இடம் தைரியஸ்தானம். உடலில் உள்ள பிரச்சனைகளும் சரியாயிரும், தொழிலும் சரியாயிரும். அப்புறம் உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். சனி மூணாம் இடத்தை சொந்த மகரத்துக்கு சொந்த வீட்டுக்கு அதிபதி தான் சனி. அவரே மூணாம் இடத்துல தைரியத்தில் உட்காந்துட்டா நான் சொல்ல முடியல, என் அப்பா பக்கத்தில் இருக்கார், எனக்கே என்னங்க கவலை அங்கிற மாதிரி சனியே போய் மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி மகரத்துக்கு முழு தைரியம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில செட்டில் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு இன்னும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஐயோ இன்னும் சம்பாதிக்கலையே, வீடு கட்டலையே, அது பண்ணலையே, தங்கச்சி கல்யாணம் முடிக்கலையே, தம்பி கல்யாணம் முடிக்கலையே, இதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரெண்டரை வருஷத்துல எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிடும். அதனால் மகர ராசிய நண்பர்களுக்கு வீட்டிலே சுபகாரியங்கள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். அடுத்து கும்பராசி. ஏன்னா நம்ம கடகராசி எப்படி பேசணுமோ அதே மாதிரி தான் கும்பராசி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா கும்பத்துக்கு வந்து ஜென்மச்சனின்னு நடந்தது. இப்போ இந்த ஜென்மச்சனி எங்க பிரச்சனை ஆச்சுன்னா, யார் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை நடந்ததோ, சூரிய திசை நடந்ததோ, சந்திர திசை நடந்ததோ, இவங்களுக்கெல்லாம் அதிக பாதிப்பை கொடுத்தது இந்த ஏழரை ஜென்மச்சனி. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரு மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் இந்த செவ்வாய் திசை, சூரிய திசை, சந்திர திசை யார் யாருக்கு நடந்ததோ அவங்களுக்கெல்லாம் பாடா படுத்திருச்சு. அப்புறம் ஜென்மம்ங்கிறது வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஓடுறான்னா ஓடினவங்க ரொம்ப பேர். நான் சொன்ன திசைக்காரங்களாம் ஓடிட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு நண்பர்கள் இருக்கிறாங்க, என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்கள அவங்களே பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் காணாமல் வந்துட்டான் கடன் வாங்கி. அப்புறம் இருக்கிற இடம் தெரியாம புருஷன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பா பண்டு பாத்திரத்தை எடுத்துட்டு ஒளிய ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்த கும்பராசி சில பேருக்கு நல்லது பண்ணிச்சு. நான் சொல்றது மற்ற திசைகளை பொறுத்து. இந்த திசையில் நடந்தவங்களுக்கு நூறு பெர்சன்ட் அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தது. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. இந்த சனி பெயர்ச்சி கும்பத்திற்கு, அதாவது தலைக்கு வந்தது தலப்பானோட போச்சுங்கிற மாதிரி இனிமே தலைக்கு இல்லை, தலப்பானில் தான் பிரச்சனை இருக்க ஒழிய தலையில் இல்லை. அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன தடங்கல்கள் வரும், நிறைவேறும். இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைவேறலை, எல்லாமே தடங்கள். இப்போ அந்த தடங்கள்ல இருந்து வெளியே வந்துடலாம், அதுக்கான வாய்ப்பு வந்துருச்சு. அதனால கும்பராசிக்காரங்கள் ஓரளவு ஐம்பது அறுபது பர்சன்ட் சந்தோஷமா இருங்க, நல்லா இருக்கும். அடுத்து மீனராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மீனம் தான். ஏன்னா இங்கே எங்கே இருக்கிறாரு? கும்பத்துலேருந்து மீனத்துக்கு தான் வராரு, ஜென்ம சனிக்கு வரார். அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு பூரா ஜென்ம சனி. குரு பலம் பெற்றிருந்தால் இந்த சனி பெருசாக பாதிக்காது, இல்லைன்னா கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா நம்ம கட்டத்திலே பன்னெண்டாம் கட்டம் மீனராசி, அந்த இடத்துக்கு சனி வர்றார். இப்போ சனி வரும்போது அங்கே யார் யார் இருக்காங்கன்னா உத்திராட்டாதி நட்சத்திரம் இருக்காது, பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு.
இதில் ரேவதிக்கும் உத்திரட்டாதி கூட பெரிய பாதிப்புகள் இருக்காது. இந்த புரட்டாதி நாலாம் பாதம் கொஞ்ச நாள் மட்டும்தான். இப்போ சனி பெயர்ச்சி ஆனால் ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்த்தீங்கன்னா அந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். மற்றபடி உத்திரட்டாதி ரேவதி போகும்போது கொஞ்சம் கஷ்டத்தை குறைக்குமோ ஒழிய மீனராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இரண்டு மூன்று மாதத்துக்கு கவனமாக இருக்கும். எதில் எதில் கவனமாக இருக்கும்? மெயின் வாகனத்தில் கவனமாக இருங்க, குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, உங்களுடைய குருமார்கள் அதாவது ஆசிரியர்கள்கிட்ட கவனமாக இருங்க, அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் உள்ள பெரியோர்கள்கிட்ட கவனமாக இருங்க. இல்லைன்னா என்னன்னா கெட்ட பெயர்கள் வரும். அப்புறம் இது வரைக்கும் நீங்கள் நல்லவன், அந்த புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசியை சேர்ந்த நண்பர்களை இது வரைக்கும் நல்லவன், ரொம்ப நல்லவன் ஐயா அந்த பேர் எடுத்தவங்க கெட்ட பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் கவனமாக இருந்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் கொஞ்சம் தொழில் கொஞ்சம் ஸ்லோவாகும், இருந்தாலும் திரும்பி ஏறிக்கலாம், தப்பு இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மீனராசி மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் இரண்டு மூன்று மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்குங்கிறதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.